பார்க்க போகிறோம் அப்படின்னா தமிழ் அவுட் சோர்ஸ் புக்கான இளங்குமரனார் தமிழ் வளத்தில் உள்ள பிரித்து எழுதுக தான் பார்க்க போகிறோம். இப்போ அகம் அப்படிங்கிற சொல் வந்து செவி கை அப்படிங்கிற சினைப்பெயரோடு சேரும்போது எப்படி புணருதுன்னு பார்க்கலாம். இப்போ அகங்கிறது வந்து செவி அப்படிங்கிற சினைப்பெயரோடு சேரும்போது இங்கே இம்மும் காவும் கெட்டு சே, அதாவது சாவுக்கு இனமான இன எழுத்து என்ன, இதுவா இஞ்சு, அது வந்து பெற்று புணரும். அப்போது நம்மளுக்கு எப்படி கொஸ்டின் கேட்பாங்க அப்படின்னா அஞ்செவி அப்படிங்கிறத எப்படி பிரித்து எழுதலாம் அப்படின்னா அகம் கூட்டல் செவி, அப்படியே அங்கைனா அகம் கூட்டல் கை அப்படின்னு பிரித்து எழுதலாம். அப் நமக்கு வந்து இந்த புக்லேருந்து தான் நமக்கு பிரித்து எழுத கேட்குறாங்க. அப்போது அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா அகம் அப்படிங்கிறது கண் அப்படிங்கிறதோட சேரும்போது அகங்கன்னு வரும். இங்கே வந்து கா அப்படியே இருக்குது பாருங்கள். அப்போது அகங்கன்னு கொடுத்தா அகம் கூட்டல் கண்ணுன்னு பிரித்து எழுதணும். அந்தன்னு கொடுத்தா அகம் கூட்டல் தன், அஞ்சிரைன்னு கொடுத்தா அகம் கூட்டல் சிறை. இங்கே அங்கணர் அப்படிங்கிறதுக்கு மீனிங் என்ன, சிவபெருமான். அடுத்து இப்போ இங்கே அகன் அப்படின்னா என்ன மீனிங் அப்படின்னா இங்கே கொடுத்துருக்காங்க. அகன் அப்படிங்கிறதுக்கு அகன்ற அப்படிங்கிறது பொருள். இப்போ அகன்மனை அப்படின்னா ஒரு பெயரெச்சம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே அகன் நிலம் அப்படின்னா ஒரு பெயரெச்சம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நமக்கு இதெல்லாம் கொஸ்டினில் கேட்கலாம். அகன் நிலம்னு கொடுத்து இது என்ன அப்படின்னு கேட்கலாம், பெயரெச்சம். அப்போது இது நிலம்ங்கிறது பெயருங்கிறதுனால பெயரை கொண்டு முடிச்சிருக்கு முடிஞ்சிருக்கு. எ அகன் அப்படிங்கிற எச்சம் நிலம் அப்படிங்கிற பெயரை கொண்டு முடிஞ்சிருக்கிறதுனால இது பெயரெச்சம், இதான் சொல்லியிருக்காங்க. இப்போ நமக்கு அப்போது நம்ம அஞ்சு வினா எப்படி பிரிக்கலாம், அகம் கூட்டல் செவி, அங்கைனா அகம் கூட்டல் கை, அகங்கன் அப்படின்னா அகம் கூட்டல் கண், அந்தன்னா அகம் கூட்டல் தன், அஞ்சிரை அப்படின்னா அகம் கூட்டல் சிறை அப்படின்னு பிரிக்கலாம். இந்த மாதிரி இந்த புக்கில் உள்ள எல்லா பிரித்தெழுதுகளுக்கும் நம்ம வீடியோ போட்டுடலாம்.